மதுரை தியாகராசர் கல்லூரி முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு மாணவர் ஹரிஹரசாஸ்தா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய எனது இந்தியா என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா கேக்குதுங்களா?
கேட்குதுப்பா, பேச.
உண்ணும் குழந்தைகள் என்பது வயிற்றோடு மட்டும் பிறக்கவில்லை, அவை கைகளோடும் பிறக்கின்றன. எதற்காக என்றால் தொழில் தொழில் செய்வதற்காக என்று கார்ல் மார்க்ஸ் கூறுகிறார். அப்படியான இந்த உலகில் உள்ள மக்கள்கள் அனைவரும் வந்து தொழில் செய்வதற்காகவே பிறந்துள்ளார். அப்படிப்பட்ட ஒரு தினத்தை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த தினம் இருக்கிறது. அதனால் அனைவருக்கும் தொழிலாளர் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். எஸ்.ரா என்பவர் வந்து இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். ஆஹ் உலகம் வந்து மிகவும் நவீனமயமாக்கப்பட்ட சூழலில் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருந்தாலும் இந்த க இளைஞர்களுக்கு கற்பனை வளமே ஒரு பக்கம் போய்கொண்டே இருக்கிற நிலையில் நூறு நூல்களை எழுதியதால் அதுவும் சிறுகதையாக சிறுகதைகளாகவும் நாவல்களாகவும் கட்டுரைகளாகவும் வரலாறுகளாகவும் எண்ணற்ற தளங்களில் பல்வேறு விதமான நூல்களை வந்து இயற்றியுள்ளார். அப்படிப்பட்ட எஸ்ராவுடைய நூறு நூல்களை எடுத்து அதனை தொடர் சொற்பொழிவாக நிகழ்த்தி கொண்டிருக்கும் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கும் வினோத்தையா அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது எனது இந்தியா. எனது இந்தியாவை பொறுத்தவரை வரலாற்றினால் மறுக்கப்பட்ட, அட் the same time வந்து மறைக்கப்பட்ட பல நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒரு நூல். கிட்டத்தட்ட நூறு கட்டுரைகளை கொண்ட நூலாக இது இருக்கிறது. இருந்தாலும் ஆஹ் இந்த வந்து அந்த நூறு கட்டுரைகளுமே உலகில் பல நூல்களில் பல மொழிகளில் அவ்வாறான வரலாறுகள் இன்றளவும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறன. ஆனாலும் அனைத்து நூல்களுக்கும் மத்தியில் எனது இந்தியா நூலானது தன்னிச்சையாக எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், அந்த வரலாற்றில் இருக்கக்கூடிய சில தனி மனிதர்கள் நிகழ்ந்திருக்கும். அப்போ ஒரு வரலாறு ஒரு சம்பவம் நிகழும் போது அதுல சில தனி மனிதர்களோட தாக்கம் இருக்கும். நம்ம நம்ம நினைச்சிருப்போம், ஒரு மன்னன் வந்து மிகவும் பிரம்மாண்டமான வாழ்ந்திருப்பான், ஒரு அவனை சுற்றி ஒரு பெரிய பிம்பம் வந்து கட்டமை கட்டமைக்கப்பட்டிருக்கும். அதை அனைத்தையுமே உடைத்து அவனுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பல மனிதர்களைப் போல அதுவும் ஒன்றாக தான் இருக்கு அப்படின்னு வந்து பல கட்டுரைகள்ல வந்து அவர் தெளிவுபடுத்திக்கிட்டே போறார். ஒரு பக்கம் பார்த்தா கலைகளை பத்தி பேசுகிறார், அட் the same time வந்து மன்னர்களுடைய வாழ்வை பற்றி பேசுகிறார். நம்ம பெரிய மன்னர்கள் நினைச்சவங்க எல்லாம் அந்த அவருடைய கட்டுரைகளை வாசிக்கும் போது அவர்களும் மிக இயல்பாக தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற நினைக்கிற அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி காலத்துல இருந்த இருந்த கொடூர நிகழ்வுகள், ஆஹ் ஐஸ் கட்டி எப்படி வந்து பல நாடுகளை தாண்டி இங்க வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டுரைகளுமே வரலாற்றில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களை அடிப்படையாக எடுத்து அதுல வரலாறு என்னென்ன நிகழ்வுகளா மறுக்கப்பட தவறுச்சு அதை அனைத்தையும் தொகுத்து வந்து இப்படி ஒரு நூலாக ஆக்கியிருக்கார். அது முன்னுரையிலே அவர் சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்த நூலுக்காக தேடி அலைஞ்சிருக்கேன், என் வாழ்நாள் முழுவதும் படித்த அனைத்து நூல்களையுமே மொத்தமாக தொகுத்து நான் பத்து வருஷம் தேசாந்திரியாக அலைந்த அனைத்து தகவல்களையும் திரட்டி மொத்தமாக நான் எனது இந்தியா நூலை வந்து ஆஹ் உருவாக்கி இருக்கிறேன் அப்படின்னு வந்து எஸ்.ராமகிருஷ்ணன் தன்னுடைய முகவுரையில சொல்றாரு. அப்படியாக இந்த நூல்ல வந்து கிட்டத்தட்ட நூறு கட்டுரைகள் இருக்கும்போது அதுல எனக்கு மிகவும் மனம் கவர்ந்த, என்னை மிகவும் அதிசயிக்க வைத்த ஒன்று அந்த கட்டுரைகளை பத்தி நான் இங்கு பேச விளைகிறேன். முதல்ல சொல்ல போனா இன்னைக்கு நான் முதல்ல இந்த கட்டுரையை தேர்ந்தெடுக்கவே நினைக்கல. ஆனா இன்னைக்கு சமூக சூழல்ல இதை பத்தி பேச வேண்டிய சூழல் இருக்கு. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பஹல்காம்ல ஒரு அட்டாக் நடந்திருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் இருபத்தி ஒன்பது பேர் வந்து தீவிரவாத தாக்குதலால் வந்து இறந்து போனாங்க. இந்த நூலை வந்து கிட்ட கடந்த ஒரு ஒரு மாதமாக நான் புரட்டி கொண்டிருக்கும் பொழுது இந்த கட்டுரை வந்து அந்த சமயம் அந்த வரலாற்றோடு ஆஹ் கிட்ட அதாவது அந்த கட்டுரை என்னன்னா இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்த களம் எப்படி முத முதல் தொடங்குச்சு அப்படிங்கிறதான். நான் அந்த கட்டுரையை படித்துக் கொண்டிருக்கும் வேளை நான் இந்த செய்திகளை கேட்கும் ஒரே மாதிரி இருந்தது. எனக்கு என்னமோ இதை பத்தி பேசலாமே அப்படின்னு ஒரு ஒரு ஸ்பார்க் தோன்றுச்சு. அதனால நான் அந்த கட்டுரையை பேசுறேன். இதுவும் அல்ல, இப்ப இந்தியா பாகிஸ்தானுடைய பிரிவினையை பத்தி இந்த கட்டுரை பேசுது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டோட ஆஹ் ஜூன் ஜூலை பகுதிகளில் ஆஹ் இந்தியா உலக நாடுகள் மத்தியில வந்து இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றது தோராயமா கிடைச்சிருச்சு. ஏன்னா அதற்கு முந்தின தேர்தல்ல ஆஹ் Sir John Marshall sir sir John Falkland என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தா நான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி பிரிட்டன்ல எலெக்ஷன் நடத்தி அதுல ஜெயிச்சு ஆட்சிக்கு வராரு. வந்த உடனே அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, ஓகே இந்தியாவுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைக்க போகுது, ஆனா எப்ப கிடைக்க போகுது, எந்த நே எந்த நிலையில அமைய போகுது அப்படின்றதுதான் பிரச்சனை. அப்ப வந்து பிரிட்டன் ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் உண்டு, ஆனா அதே வேளையில் அன்னைக்கு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் முகமது அலி ஜின்னா என்ன சொன்னாருன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் பாகிஸ்தான் தனி நாடாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல பல பிரச்சார மேடைகளில் செய்த பல கிளர்ச்சிகள் அந்த சமயம் வந்து ஆங்கிலேய அரசுக்கு எதிராக நடந்தது. நாங்க எப்படியும் சுதந்திரம் தான் கொடுக்க போறோம், அட் the same time வந்து பிரிச்சே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பிரிட்டன் வந்து ரெட்கிளிஃப் தலைமையில வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. என்னன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தால் நிச்சயமாக பாகிஸ்தான் தனியாக பிரிக்கப்படும் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விடுறாங்க. அன்னைக்கு நிலைமையில இந்தியா முழுவதும் பலவிதமான கலப்பு விமர்சனங்கள் இருக்கதான் செஞ்சுச்சு. பலர் அதை ஏத்துக்கிட்டாங்க, பலர் அதை மறுக்க செஞ்சாங்க.
இப்படியான சூழ்நிலையில இந்தியாவுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானுக்குமான அந்த பார்டரை வந்து டிசைட் பண்றதுக்காக ரெட்கிளிஃப் வந்து இந்தியாவுக்கு வராரு. வந்த உடனே ரெண்டு இடம் வந்து ரொம்பவே பாதிப்படையதா இருந்துச்சு. ஏன்னா வந்து பாகிஸ்தானை வந்து இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பங்களாதேஷ் ஈஸ்ட் பாகிஸ்தானாகவும் அது பாகிஸ்தானாகவும் பிரிக்கப்படும். அதாவது இரண்டு பக்கமுமே நாடுகளாகவும் நடுவில் வந்து இந்தியாவாகவும் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. பிரிச்ச உடனே என்ன நடக்குதுன்னா ஒரு பெரிய இது நடக்குது. அதை எப்படி வந்து இதை வந்து கடந்து போக போகுது, எந்த நிலங்கள் எந்த நாட்டுக்கு அடிப்படையா போக போகுது அப்படின்ற ஒரு பார்டரை வரையறை செய்வதற்காக பிரிக்கும் பொழுது பஞ்சாபுடைய பகுதிகளும் வெஸ்ட் பெங்காலோட பகுதிகளும் பல விதமா கேள்விக்குறியாச்சு. இந்த நிலம் எங்களுக்கு வேணும், இந்த நிலம் பாகிஸ்தானுக்கு போகட்டும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை நடந்ததால ரெண்டு கமிஷன் போடுறாங்க. பஞ்சாப் கமிஷன், பெங்கால் கமிஷன், ரெண்டு கமிஷன் போட்டு நிலத்தை பிரிச்சாங்க. இது வந்து வரலாறு. இன்னைக்கும் உலகத்துல இருக்கக்கூடிய பல நூல்கள்ல இந்தியாவுடைய பிரிவினையோடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இந்த வரலாறு இருக்கும். ஆனா எஸ்ராவுடைய வரலாற்று நூல் இந்த நூல்களுக்கு மத்தியில ஏன் தனிச்சிறப்பாக விளங்குதுன்னா, நான் முன்னமே கூறின மாதிரி இந்த வரலாற்றுல இருக்கக்கூடிய சில தனி மனிதர்களுக்கான நிகழ்வுகளை வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. நானும் இதை தொடர்பா சில அவர் அதை தொடர்ந்தே என்ன மேலும் வாசிக்க அப்படின்ற ஒரு பகுதியில இரண்டு ஆங்கில நூல்களை கொடுத்தாரு. அந்த நூல்களையும் நான் தேடி பார்க்கலையும் அனைவருமே அந்த பொதுவான வரலாற்றை மட்டும்தான் கூறும்பொழுது தான் வந்து பயணம் செஞ்சது மூலியமா தான் பலகாலம் படித்தவற்றையும் கேட்டவற்றையும் தெரிந்து கொண்டு மொத்தமாக இந்த ஒரு வரலாற்றில் ஒரு மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பல நிகழ்வுகளை வந்து அவர் இதுல சொல்றாரு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். அது என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் பஞ்சாப் கமிஷன்ல இவங்க பேசிக்கிருந்தாங்க. எப்படி அந்த கமிஷன் இருந்துச்சுன்னா, கமிஷன்ல மொத்தம் அஞ்சு பேர் இருந்தாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேர் வந்து முஸ்லீம் லீக் உடைய பிரதிநிதிகளாகவும், ஆஹ் அந்த பக்கம் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஐஎன்சி உடைய இரண்டு பிரதிநிதிகளாகவும் இருந்தாங்க. இருக்கையில என்ன ஆச்சுன்னா, ஆஹ் அப்ப வந்து அந்த கமிஷன் வந்து வார்டு அனௌன்ஸ் பண்ண வேண்டிய கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் லீக்கோட சேர்ந்த பிரதிநிதி அவருடைய பெயரை வந்து எஸ் பேரில குறிக்கவில்லை. அவர் வந்தாரு, வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்றாரு. இவரும் சொல்லுங்க, ரெட்கிளிஃபும் சொல்றாரு, என்ன சொல்லுங்க அப்படின்னோடனே, ஆஹ் எப்படி இந்தியா பாகிஸ்தான் பிரிக்க போறீங்க? எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில கோடை காலத்துல வந்து சுற்றுலா போறது ரொம்ப ரொம்ப ஆசை. அதுல இந்தியாவில இருக்கக்கூடிய டார்ஜிலிங் வந்து என்னோட ஃபேவரட் பிளேஸ். ஆஹ் நீங்க மனசு வச்சீங்கன்னா டார்ஜிலிங்கை பாகிஸ்தானுக்கு மாத்துங்க, ஏன்னா அப்பதான் நாங்க வந்து டூரிஸ்ட் போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். இதே நீங்க இந்தியால கொண்டு போய் டார்ஜிலிங்கை கொண்டு போய் வச்சீங்கன்னா நாங்க பா விசா எடுக்கணும், பாஸ்போர்ட் எடுக்கணும், அட் the same time வந்து பல பிரச்சனைகள் நடந்தா எங்களால இந்தியாக்குள்ள வர முடியாது. அதனால நீங்க டார்ஜிலிங்கை கொண்டு வந்து பாகிஸ்தானோட சேர்த்துதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்த டைம்ல வந்து ரெட்கிளிஃப் என்ன நினைப்பாரு, ஒரு நாடு முழுக்க போராட்டம் நடக்குது, இந்த பக்கம் என்னன்னா இஸ்லாமியர்கள் வந்து நான் பாகிஸ்தானுக்கு பெரும் நிலப்பகுதி வேணும்னு சொல்றாங்க, இந்த பக்கம் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே நாடாகவே இருக்கட்டும், அனைத்து மதத்துக்கும் சார்பான நாடு கிடையாது, பொது வேற்றுமையில் ஒற்றுமைன்ற கொள்கையை தான் நம்ம ஏற்றிருக்கோம், அதனால மொத்த நாடாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே போராட்டம் கிளர்ச்சின்னு அந்த சமயம் ரொம்ப பதட்டமான சூழல் நிகழ்ந்து கொண்டிருக்க வேளையில இப்படி ஒரு தனி மனிதன் வந்து எனக்கு டார்ஜிலிங் கூட எதுக்கு எதுக்கு கொடுன்னா ஒரு பொது நலத்துக்காக இல்லாம வந்து தான் டூரிஸ்ட் போகணும், தான் சுத்தி பார்க்கணும், தான் ஜாலியா இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல கேட்கலான்னு சொல்லிட்டு ரெட்கிளிஃப் ஒரு ஆங்கிலேயரா இருந்தாலும் அந்த சமயம் ரொம்ப கோவம் வந்துருச்சு. ரொம்ப திட்டி வெளி கெட் அவுட் சொல்லி வெளியே அனுப்பிச்சு விட்டாரு. வெளியே வந்து பிரஸ் மீட் அட்டன் பண்ணி என்ன சொல்றாருன்னா, ரெட்கிளிஃப் வந்து இந்தியாவுக்கு சாதகமா வந்து பேசுறாரு, பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான் வாழக்கூடிய முஸ்லிம்களையும் அவர் வந்து நேரடியா வஞ்சிக்கிறாரு, அதனால ரெட்கிளிஃபோட கமிஷனை தடை செய்ய வேணும்னு எளிமையா பிரஸ் மீட் கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிடுவாரு. அதை கேட்டுட்டு அன்றைய நிகழ்வுல வெஸ்ட் பெங்கால் இது நடந்துச்சு, ஒரு பெரிய கிளர்ச்சி நடந்துச்சு. அப்ப சில தனி மனிதனோட தூண்டுதலாலதான் போராட்டம் நடக்குதுன்றது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனா அந்த தூண்டுதலுக்கு பின்னாடி ஒரு சுயநலமான ஒரு ரொம்ப ஆஹ் ரொம்ப சிறுமையான விஷயங்கள் தான் அதுக்கு காரணமா இருக்கு அப்படின்றது நான் வாசிக்கையில ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பதட்ட சூழல் நிகழ்ந்து கொண்டே இருக்கையில இந்த அளவும் கூட பல இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கான போர் நடக்கையிலையும் அந்த சின்ன சின்ன பேரோட அந்த சுயநல காரணங்களாலதான் இது இவ்வளவு பெரிய கிளர்ச்சியாகவும் பல உயிர்கள் சாகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுது அப்படின்றதுதான் ஒரு உண்மையிலே வரலா வரலாற்றில் வந்து மறுக்கப்பட வேண்டிய விஷயமாகும். இப்ப என்னன்னா இலக்கியங்களை வந்து மறுவாசிப்பு செய்வது இயல்பாயிருச்சு. அஹ் ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய நூல்கள் பெரும்பாலும் வந்து அவருடைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய பல வெற்றிகளை பத்தி பேசினாலும் அட் the same time வந்து தேவதாசி முறையை ஊக்குவித்தார், பிரம்மதேயத்தை ஊக்குவித்தார். இன்ன வரைக்கும் வந்து அவருடைய வரலாறையும் மறுவாசிப்பு செய்யறாங்க, சிலப்பதிகாரத்தை செய்யறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வரலாற்றையே முழுமையாக மறுவாசிப்பு செய்து நாம் அனைவரும் இவ்வளவு காலம் கற்றுக்கொண்டிருப்பது உண்மையான ஹிஸ்டரி கிடையாது, இதுதான் வந்து உண்மையான வரலாறு அப்படின்னு வந்து எடுத்து காட்டக்கூடிய அந்த அந்த நுட்பம் வந்து எஸ்ராவுடைய எனது இந்தியாவில ஒவ்வொரு கட்டுரையிலையுமே வந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. இதை தொடர்ந்து வந்து இன்னொரு நிகழ் இன்னொரு அந்த கட்டுரை வந்து கிட்டத்தட்ட இரண்டு தொடர்ச்சியாக எழுதப்பட்டது. அந்த நூல்ல வந்து பலவிதமா அதை வாசிக்கும் போது பலவிதமான உணர்வுகள் கிடைச்சது. முதல் பத்திய வாசிக்கையில என்ன இப்படி எல்லாம் ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு நினைக்க தோணுச்சு. அடுத்த பத்திய வாசிக்கையில என்ன இவ்வளவு தானே, ஒரே நேரத்துல நகைச்சுவையான நிகழ்வுகளும் நடக்கதான் செய்யுது, கொடூரமான நிகழ்வுகளும் நடக்கதான் செய்யுதுன்றப்ப அதனை வந்து வெளிப்படையா இதுனா இதுதான் இதுதான் உண்மை அப்படின்னு வந்து எந்த பக்கமும் சாராம, அதான் நக்கீரன் இதை சொல்லும், ஆஹ் கோஷ்டி சேர்க்காத எழுத்தாளர், வெறுப்பை பரப்பாத பேச்சாளர்னு எஸ்ராவுக்கு வந்து அடைமொழி கொடுக்கும். அது மூலமாவே நம்ம சொல்லலாம், ஆஹ் எந்த பக்கமுமே சாராம உண்மையாவே இந்தியர்கள் தப்பு செஞ்சா அதுவும் தப்பு தான் அப்படின்னு வெளிப்படையா சொல்லக்கூடிய பல தகவல்கள் வந்து எனது இந்தியா நூல்ல இருக்கதான் செய்யுது. அதுல முக்கியமான ஒண்ணுதான் வந்து இந்த அந்தமான் சிறைச்சாலை. ஆஹ் இதே கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி காலத்துல சிறைச்சாலையோட நிலைமை எந்த அளவு இருந்துச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய மொழிக்காகவும் இனத்திற்காகவும் போராடிய பல மக்களை வந்து தனியாக நாடு கடத்தி அந்தமான் இன்னைக்கு அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல அடைச்சு அவங்களை சித்திரவதை செய்யக்கூடிய பல நிகழ்வுகள் நடக்கதான் செஞ்சுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூட அந்தமான் சிறைச்சாலை நூற்றாண்டு விழாவை கூட நம்ம ரொம்ப பெருமையா கொண்டாடினோம். ஒரு வரலாற்றில் மறைக்கப்படாத ஒரு சுவடுகள் அப்படின்னு பேசுற நம்ம அதுல இருக்கக்கூடிய பல நிகழ்வுகள் வந்து இன்றளவும் வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த கட்டுரையை வாசிச்சுதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல என்ன இதுன்னா, முதன் முதல்ல வந்து அந்தமான் தீவு வந்து சிறைச்சாலையில கட்டப்படுவதற்கு முன்னாடி அந்த தீவு வந்து ரொம்ப பிளைனா ஆதிவாசி மக்கள் மட்டுமே வாழக்கூடிய நிலமா இருந்துச்சு. இங்கே இந்தியாவுக்குள்ள கிளர்ச்சிகள் அதிகமானதுனால ஆஹ் ஆங்கிலேய அரசு அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து மக்களை வந்து கடத்தி அங்க கொண்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே பாஸ் பண்றாங்க. ஸ்டே ஆர்டர் பாஸ் பண்ண உடனே வந்து இங்க இருக்கக்கூடிய கைதிகளை தரம் பிரிச்சாங்க. இப்ப நம்ம சின்ன சின்ன குற்றங்கள்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய விதமாக போராட்டத்தை ஊக்குவிக்க ஊக்குவிப்பவர்கள் எல்லாத்தையும் வந்து கடத்தி அங்க கொண்டு வந்து அங்க வந்து கொடுமை செய்வதற்கான அனைத்தையும் செஞ்சு கொண்டு வந்தாங்க. இப்ப இது உலக நாடுகள் மத்தியில எதுவுமே போகக்கூடாது அப்படின்றதுனால இங்க இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் எல்லாம் மனுஷனை கடிச்சு சாப்பிடக்கூடிய நரமாமிசம் உண்ணக்கூடியவங்க, இந்த பக்கம் வந்து யாரும் போகாதீங்கன்னு முழுக்க ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அப்படி கிளப்பி விட்டனால வணிக கப்பல்கள் எதுவுமே அந்த பகுதிகளுக்கு செல்லாத நிலையில இவங்க வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து போராட்டம் இல்லாம காப்பாத்திக்கணும் இப்படின்ற ஒரு நிலைமையில அந்த தீவுகள்ல வந்து பல பலவிதமான கொடுமைகள் செஞ்சு கொண்டு வந்தாங்க. இதுவும் வெளிப்படையா எதுவுமே தெரியாமலே இருந்துச்சு. பல நேரங்கள்ல ஆங்கிலேய அரசு வந்து சுத்தி பார்க்க போகையில பல கடிதங்கள் எழுதுவாங்க, இந்த மாதிரி அந்தமான்ல இப்படிலாம் நடக்குது, இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடக்குது அப்படின்னு எழுதையில அந்த எல்லாத்தையும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் தொ- தொகுக்கிறதுனால அந்த தொகுப்பு நூலை எடுத்து எஸ் அவங்க வந்து இந்த கட்டுரை எழுதியுள்ளார். இந்த கட்டுரையில பலவிதமான கருத்துக்களை சொல்றாரு. முத என்னதுன்னா, இந்த இந்த நூலை முத முத அந்த அந்தமான வந்து முத முத கட்டமைக்கப்பட்டிருக்கிற சமயத்துல வந்து பல கைதிகளை வந்து கப்பல் மூலியமா இங்க கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த உடனே வந்து ஒரு என்ன பண்ண அந்த அந்த கைதிகள் வந்து போக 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 தீவுல வந்து அதிகமான மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி போராட்டம் செய்யக்கூடிய அனைவரும் வந்து இளைஞர்களாக தான் இருந்தாங்க. சிலர் வந்து திருமணம் ஆனவர்கள், சிலர் வந்து திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாங்க. அந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாத்தையும் வந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டு அடைச்சு போட்டாங்க. இளைஞர்கள்ல அவர்களுடைய பாலுணர்வு அதிகமா இருக்கனால ஆஹ் அந்த சமயத்துல சிறைச்சாலையும் கட்டப்படல, டென்ட்டுகள் தான் போட்டு அடைக்கப்பட்டுச்சு. இரவு பகுதியில டென்ட்டுகள்ல இருந்து தப்பிச்சு போய் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய ஆதிவாசி பெண்களை வந்து கற்பழிக்கக்கூடிய கொடூரம்லாம் நடக்கதான் செஞ்சுச்சு. இது வந்து முதல்ல ஒன்று ரெண்டுன்னு பதிவாக்கி இருந்த சமயத்துல போக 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 ஏன்னா கைதிகளுடைய அதிக கைதிகள் வந்து அதிக அளவு வந்தனால வேற வழி இல்லை. அப்ப இதை என்ன பண்றது, விட்டா அனைத்து ஆதிவாசி பெண்களும் உடல் சிதைந்து இறப்பதற்கான அதிக சாத்தியக்கூறாயிரும். அப்ப உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம அப்பயும் அந்தமான் சிறைச்சாலை மூடணும்னு நினைக்கல, கைதிகளுடைய குடும்பத்தை வந்து கொண்டு வந்துருங்க, அப்ப ஆதிவாசி பெண்களுடைய உயிர் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கைதிகளுடைய குடும்பத்தை கொண்டு வந்துட்டாங்க. உலகத்திலேயே முத முதல்ல ஆஹ் குடும்பத்தோட சிறைச்சாலை வாழ்வை அனுபவிச்ச ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா அது அந்தமான் சிறைச்சாலையில தான் நடந்திருக்கும். சரி, குடும்பங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கடுத்து ஆதிவாசிகள் ஆதிவாசி பெண்களை வந்து வன்புணர்வு செய்யக்கூடிய நிகழ்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டு தான் வந்துச்சு. அப்போ ஓகே, இது நல்லாதான் போகுது, இதையே தொடர்ச்சியா வச்சிடலாம் அப்படின்னு ஒண்ணு வைக்கக்கூடிய சமயத்துல அடுத்து நடந்த நிகழ்வு தான் ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. என்னன்னா, சிலர் வந்து திருமணமானவர்கள் அவர்கள் தங்களோட மனைவியோடு பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டென்ட் போட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல திருமணம் ஆகாத ஆண்களும் அந்த கைதில சிறைச்சாலையில வசிக்கதான் செஞ்சாங்களே. அவங்க எல்லாம் இப்படியான ஒரு சூழ்நிலை அமைதி, இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம தன் தங்களுக்குள்ளேயே ஓரின புணர்ச்சி செய்யக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு. இந்தியாவுல அன்னைக்கு நிலைமையில ஓரின புணர்ச்சின்றது ரொம்ப வித்தியாசமான ஆஹ் தடை செய்யப்பட்ட நிகழ்வா இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் மத்தியில அப்படியான ஒரு கலாச்சார இதுதான் இருந்துச்சு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி இன்னைக்கு நமக்கு லீகலா இருந்தாலுமே அன்னைக்குமே வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஓரின புணர்ச்சிக்கு வந்து பெருசா அதை பத்தி அதுவும் உணர்வுதான் அப்படின்னு வந்து கண்டுகொள்ளாம போனனால இதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. அத அதுலயும் திருப்தி அளிக்காத அந்த இளைஞர்கள் அதனை தொடர்ந்து அந்த திருமணமான குடும்பங்கள் எல்லாம் அந்தமான் சிறைச்சாலையில இருக்குல்ல, அங்க போய் அந்த கைதிகள் எல்லாத்தையும் கொன்னுட்டு அந்த மனைவியை கடத்திட்டு போயிட்டு அவங்கள வந்து வன்புணர்வு செஞ்சாங்க. இப்படியான ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு. இதனை தொடர்ந்து வந்து மீடியாக்கள்ல அன்னைக்கு இருந்தக்கூடிய வெகுஜன ஊடகங்கள்ல வந்து இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டே இருந்தாலும் விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக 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 இதெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. வெளியே வந்த உடனே ஆஹ் இனி வேற எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அந்த இடம் அனைத்தையும் சீர்திருத்தம் செஞ்சு அப்படியாக கட்டப்பட்டது அந்தமான் சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலை கட்டப்பட்டு அதுல பகத்சிங், நேதாஜி போன்ற பலர் வந்து அந்த சிறைச்சாலையில வந்து அடைச்சு கிடந்தாலும் அந்த சிறைச்சாலை கட்டப்படுவதற்கு முன்னால் இப்படி வந்து ஒரு கொடூரமான அவலங்கள் நிக நிகழ்ந்த அந்த தீவாக தான் அந்த அந்தமான் சிறைச்சாலை இருந்துச்சு அப்படின்றது வந்து உண்மையாவே வந்து அந்த வரலாற்றுல வந்து ஒரு பெரிதாக மறைக்கப்பட்ட நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். நாம முன்னமே சொன்ன மாதிரி அந்த பிரிவினையிலையும் கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் பெண்கள் வரை வன் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க. ஜாலியன் வாலாபாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் ஆண்கள் வந்து செத்து போனாங்க. அதுவே வந்து இந்தியாவுல மிக கொடூரமான ஒரு கருப்பு தினமாக கொண்டாடப்படுற வேளையில இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை எப்ப ஒரு ஐம்பதாயிரம் பெண்கள் கற்பழிப்பு செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இங்க அந்தமான் சிறைச்சாலையில ஆதிவாசி பெண்களுக்கு இந்தியர்களாலே, ஆஹ் இப்ப ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை கொடுமைப்படுத்தினால் அது காலனி ஆதிக்கத்தோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்தியர்களாலேயே இந்தியர்களுக்கு அடிமைத்தனம் நடந்திருக்கு, இந்தியர்களாலேயே இந்தியர்களுக்கு கொடுமை நடந்துள்ளது. இப்படியான பல நிகழ்வுகள் நடந்தும் இதெல்லாம் வந்து வரலாற்றினால் வேண்டுமென்றே மறுக்கப்பட்டதா, இல்ல மறைக்கப்பட்டதா, இல்ல வந்து மக்கள் வந்து இதெல்லாம் கண்டுகொள்ளாத நிலைக்கு வந்து அன்றைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் போனாங்களான்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா அன்னைக்கு இருந்த வரலாற்று நூல் ஆசிரியர்கள் எல்லாருமே ஆஹ் இந்தியா பிரிவினையாகட்டும், அந்தமான் சிறைச்சாலை ஆகட்டும், அரசியல் நோக்கோடு இப்ப இந்தியா பிரிவினை நட நடக்கப்பட்ட சூழல்கள் அனைத்து வரலாற்று ஆசிரியர்களும் ஜவஹர்லால் நேரு அடுத்து என்ன சொல்ல போறாரு, முகமது அலி ஜின்னா அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படின்றது அந்த அரசியல் ரீதியாக மட்டுமே அவங்கள வரலாற்றுகளை குறிச்சு கொண்டே இருந்தாங்களே தவிர பாமர மக்கள் எந்த அளவு பாதிச்சாங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு இருக்க டைம்ல எப்படியான ஒரு மத கலவரம் வெடிச்சிச்சு, ஒரு அந்த மத கலவரத்துல இருந்து தப்பிச்சு வந்த அந்த ஆண்கள் பெண்கள்லாம் ஒரு ட்ரெயின்ல ஏறுந்த அந்த ஏறி கடந்து பஞ்சாப்க்கு போயிட்டு இருக்காங்க எப்படியாச்சும் தப்பிச்சிடலான்னு. அப்படி தப்பிச்சு போகையில கூட அவங்க தப்பிச்சிட கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மர்ம கும்பலால் வந்து அந்த ட்ரெயின் வந்து தட தடம் புரளப்பட்டு பெரிய விபத்தானது. இதெல்லாமே வந்து பெரிதாக வந்து மக்கள் மத்தியில, வெகுஜன மக்கள் மத்தியில இதெல்லாம் கொண்டு சேர முடியாத நிகழ்வுகளாக நிகழ்வுகளாக அது அப்படியே கரைந்து போய்விட்டதோ அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து ஒவ்வொரு எனது இந்தியா கட்டுரைகளை வாசிக்கும் போதும் தெரியுது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கோடை காலத்துல ஐஸ் கட்டிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஐஸ் கட்டிகள் வந்து எப்படியான பல வித பல பலவித கஷ்டங்களை தாண்டி இங்க வந்துச்சு. இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய மலையான எவரெஸ்ட், உண்மையாவே அது எவரெஸ்ட் கிடையாது, அது ஒரு மனிதனோட பேர். அந்த மனிதன் எதுக்கு நேபாள மலையில இருக்கக்கூடிய எவரெஸ்டுக்கு பேர் வந்துச்சு? இப்படியே பல நிகழ்வுகள், ஒவ்வொரு கட்டுரைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் கலை, வரலாறு, கட்டிடம் என எல்லாத்தையும் தாண்டி உண்மையாவே வரலாற்றுல இவ்வளவு நிகழ்வுகள் மறைக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியோட தான் இந்த நூல் முடியுது. இப்படியான ஒரு நூல் வந்து S.Ramakrishnan படைப்புகள் அப்படின்னு சொன்னதும் முதலில் வந்து நம்ம சஞ்சாரம், இடக்கை, யாமம் போன்ற அவருடைய புனைவுகளை மட்டுமே, அவருடைய படைப்புகளை இன்னும் பலருக்கு வந்து இன்னுமே எனது இந்தியா பத்திய ஒரு விழிப்புணர்வு இல்லையோ, வெகுஜன மக்களுக்கு இல்லையோ, அவருடைய நாவல் வந்து எந்த அளவு மக்களிடம் சென்றடைந்ததோ அந்த அளவு வந்து அவருடைய கட்டுரை நூல்கள், பயண இலக்கிய நூல்கள், வரலாற்று நூல்கள், நம்மளுடைய வரலாறை முழுமையாக நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியலையே, நம்மளால் இன்னுமே என்னால அதை ஏற்றுக்க முடியல. அந்தமான் சிறைச்சாலையில இந்தியர்களாலேயே இந்தியர்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துச்சா அப்படின்றத இன்னமுமே என்னால ஏற்றுக்க முடியலன்றப்ப இப்படியான நிகழ்வுகள் இன்னுமே வெகுஜன மக்களுக்கு போய் சென்றடையலையோ அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை தான் எங்களை எழுப்பியிருக்கு. இப்படியான ஒரு நூல் வந்து என்ன வச்சாருன்னா, என்னுடைய பார்வையில இந்த நூல் வந்து இந்தியா இந்தியாவுடைய வரலாறு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து எனது இந்தியான்னு ஒரு நூல் பேர் வச்சாரு. ஆனால் உண்மையாகவே இந்த நூலுக்கு வந்து எனது இந்தியா என பெயரிட்டிருக்க கூடாது, நமது இந்தியா எனதான் பெயரிட்டிருக்கணும். ஏன்னா வந்து நம்முடைய அனைத்து வரலாற்றையும், இது ஏன் நான் நமது இந்தியான்னு சொன்னேன்னா, இப்ப நான் கூறிய அனைத்து தகவல்களுக்கும் ஆதாரத்தோடு விளக்குகிறார். இப்படியான ஒரு கொடுமை நடந்துச்சுன்னு ஆதாரத்தை சொல்லிட்டு இதை தொடர்ந்து நீங்க அதிகம் வாசிக்கணும்னா இந்த நூல்களை வாசிங்கன்னு சொல்லையில அவருடைய வாசிப்பு எந்த அளவு அகலமாகவும் எந்த அளவு ஆழமாகவும் இருக்குது அப்படின்றத வந்து வெளிப்படையா தெரிஞ்சது. மொத்தமாக அவருடைய படைப்புகள்ல ஆஹ் ரொம்ப தன்னிச்சையாக, ரொம்ப உழைத்து, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் இயற்றப்பட்ட அந்த நூலா வந்து எனது இந்தியா இருக்கோ அப்படின்ற ஒரு கருத்தை நான் முன்வைக்கிறேன். அதனை தொடர்ந்து இப்ப எஸ்ராவுடைய நூறு நூல்களை வந்து வெகு தொடர் சொற்பொழிவாக நம்முடைய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதே போல மொத்தமாக ஒரு தொடர் சொற்பொழிவு வைக்கும் அளவிற்கு அது நூல வளம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு சிறந்த நூல். இந்த நூலை வந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு அதை வாசிக்கையில இதை இத நம்ம ஒரு மதிப்புரை வழங்குவோமே அப்படின்னு எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கிற அளவுக்கு வந்து ஒரு நூலை வாசிச்சிருக்கோம். அந்த நூலை நம்மளால முடிஞ்ச அளவு அதனோட விழுமியங்களை வந்து மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கிறோம் அப்படின்ற ஒரு நல் ஒரு நிறைந்த மனதோடு நான் இந்த சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி. உண்மையிலே சிறப்பான அந்த நூல் குறித்த முன்னெடுப்பு. ஏன்னா வரலாற்றை மறுவாசிப்பு செய்வதற்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு நூல்தான் எனது இந்தியா. அந்த வகையில அந்த மறுவாசிப்பு என்கின்ற தளத்தோடு ஒட்டியே ஆஹ் ஹரிஹரசாஸ்தா அவர்களினுடைய உரை அமைந்திருந்தது. எனது இந்தியா ஒவ்வொருவரும் அந்த நூல் தலைப்பை சொல்லும் பொழுதும் அது நமது இந்தியாவாகத்தான் ஒலிக்கும். எனவே அந்த நூல் தேசாந்திரியினுடைய பார்வையில், எஸ்ராவினுடைய பார்வையில் அது எனது இந்தியா. நாமும் இந்தியாவை ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தில் இருந்து மாறி உண்மையை அறிகின்ற வேட்கையோடு இந்த நூல் வழியாகவே நாம் ஒரு பயணத்தையும் நேரில் மற்றொரு பயணத்தையும் மேற்கொள்வதற்கு துணை செய்கின்ற நூல். அந்த வகையில் அதற்கான ஒரு அழகான கூறுகளை எல்லாம் இணைத்து காட்டி ஹரிஹரசாஸ்தா அவர்கள் உரை நிகழ்த்தினார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.